மார்த்தாண்டத்தில் மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடை பகுதியைச் சேர்ந்தவர்கள் அஜின், வயது 24, ஜஸ்டின் பிரகாஷ், வயது 24 மற்றும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த சங்கர், வயது 26 ஆகிய மூன்று பேரும் நேற்று மாலை உண்ணாமலைக்கடை பகுதியில் இருந்து மார்த்தாண்டத்திற்கு பொருட்கள் வாங்குவதற்காக அஜினின் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். இவர்கள் மார்த்தாண்டம் கீழ்ப்பம்மம் பகுதியில் உள்ள குளத்தின் அருகே சென்று கொண்டிருந்த போது எதிரே வேகமாக வந்த கார் இவர்களது இருசக்கர வாகனத்தில் மோதியுள்ளது. இதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். இவர்களது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு சங்கர், ஜஸ்டின் பிரகாஷ் ஆகியோரை மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கும், அஜினை ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.